இந்த முயற்சி இருக்கிற போது பல பேர் நமக்கு தடையா இருப்பாங்க, நமக்கு எதிராக இருப்பாங்க. நான் கூட ஒரு வார்த்தை எழுதியிருந்தேன், ஒரு செடி வளர்கிற போது ஆடு தின்றுவிடும், நம் நம்பிக்கை செடி வளர்கிற போது சமூக ஆடு மேய்ந்து விடும். நம்முடைய நம்பிக்கை ஒரு செடி மாதிரி வளரும். அப்ப பல பேர் பல பேர் சொல்லுவாங்க, உனக்கு எதுக்குப்பா இது வேண்டாத வேலை, ஒரு நாள் இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லப்பா அப்படிம்பாங்க. ஒரு செடி வளருகிற போது ஆடு மேய்ந்து விடும். ஆனால் செடி ஜாக்கிரதையாக வளர்ந்து விட்டால் அதன் நிழலில் அதே ஆடு ஒதுங்கும். அதே மாதிரி நம்ம நம்பிக்கை மற்றவங்க திங்க வருவாங்க, நம்ம நம்பிக்கையை அழிக்கிறதுக்கு வருவாங்க. நம்ம நம்பிக்கையை திங்க விடாதபடி பாதுகாத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பிறகு அந்த ஆடுகள் நம்முடைய நிழலில் ஒதுங்கும். அந்த ஆடுகள் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, தலைவரே இருந்தாலும் உங்க தைரியம் நமக்கு வராதுங்க அப்படிம்பா. அப்ப நம்ம கிட்டே வந்து ஒதுங்கிறதுக்கு அவன் தயாரா இருப்பான். நம்பிக்கை ஒரு சின்ன செடி மாதிரி, ஆனா அதை பாதுகாத்து வளர்த்து மேல கொண்டு வரணும். நீங்க படிச்சிருப்பீங்க அல்லது கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரிஸ்ல ஒரு போட்டி நடந்ததுங்க. என்னன்னா கைதட்டுற போட்டி. இங்க ஒரு பாண்டிச்செல்வம் கூட உங்களை அப்பப்ப கை தட்டுங்க, கரவொலி எழுப்புங்கன்னு கேட்டுக்கிட்டார். உங்களுக்கு ஒரு சீக்கிரட் தெரியல, நிறைய கை தட்டுனா பிபி வராது, சர்க்கரை கரெக்டா இருக்கும், ஒரு அஞ்சு வருஷம் ஆயுள் ஜாஸ்தி ஆகும். அதனால ரொம்ப வருஷம் வாழணும்னு நினைக்கிறவங்க கை தட்டுங்க, ஆனா இப்ப போலாம்னு நினைக்கிறவங்க விட்டுருங்க. பாரிஸ்ல ஒரு போட்டி வச்சா என்னன்னா கை தட்டணும். தொடர்ந்து கை தட்டுறவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களை தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கறதுக்காக ஒரு ஏசி அரங்கத்துல வச்சு ஒரு போட்டி வச்சா. அந்த லைட் ஆஃப் பண்ணிருப்பான், அவங்க கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, மேலேருந்து அந்த போக்கஸ் லைட் சுத்திக்கிட்டே இருக்கும். யார் ரொம்ப நேரம் தட்டுறாங்களோ அவங்க மேல வந்து நின்றுடும். அவங்கவுங்க ஒரு எல்லைக்கு அப்புறம் முடியல, அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து கரவொலி கேட்ட இடத்துல வந்து அந்த லைட் நின்று போச்சு. அப்படியே அஞ்சு மணி நேரமா அந்த லைட் அங்கேயே அந்த அந்த இடத்துக்கு வந்து நின்னதுக்கு அப்புறமா அவங்கள எந்திரிச்சு வர சொல்லி சொல்றான், வாங்க உங்களுக்கு நான் பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு ஆள் எந்திரிக்கல, ரெண்டு பேர் எந்திரிச்சா. என்னடா ரெண்டு பேர் எந்திரிக்கிறானே அப்படின்னு பார்த்தா அதை விட பெரிய ஆச்சரியம், ஒருத்தனுக்கு வலது கை இல்லை, ஒருத்தனுக்கு இடது கை இல்லை. நீங்க முதல் விஷயம் யோசிக்கணும், கைதட்டுகிற போட்டியில் கை ஒன்று இல்லாதவன் கலந்து கொள்வேன் என்று தீர்மானிப்பதே வெற்றி பெற்றதை விட மேலானது. இதெல்லாம் கைதட்டுறவங்க நடத்துற போட்டிப்பாங்க, நம்ம ஏன்பா போனோம்னு நினைக்காம நமக்கு ஒரு கை தான் இருக்குன்னா நீ நானும் சேர்ந்து தட்டினா என்ன அப்படின்னு வலது கை இல்லாதவன் இடது கை இல்லாதவன் ரெண்டு பேரும் உட்காந்து சேர்ந்து தட்டி இருக்கிறான். அஞ்சு மணி நேரத்துக்கு மேல அவன் தட்டி இருக்கிறான். அப்ப என்ன புரிஞ்சுது? இந்த உலகத்தில் வலக்கை இன்றியும் வாழலாம், இடக்கை இன்றியும் வாழலாம், நம்பிக்கை இன்றி ஒரு நொடி கூட வாழ முடியாது.